இன்னைக்கு வந்து நம்ம ரெசிடென்சியில இருக்கிற என் பேர் நீலா நான் வந்து ஒரு சார்டு அகௌண்ட் கோயம்புத்தூர்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் இன்னைக்கு கோகுலாம் எக்ஸிபிஷனுடைய இனாகிரேஷன் இந்த எக்ஸிபிஷன் இன்னைக்கு ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே த்ரீ டேஸ் வந்து ரெசிடென்சியில் நடக்குது தேர்ட்டி தேர்ட்டி ஒன் அண்ட் செப்டம்பர் மூணு நாள் ஸோ இங்க வந்து எல்லா ஏஜ் குரூப்ஸுக்கும் உண்டான க்ளோத்திங் அக்ராஸ் இந்தியாவில இருந்து கொண்டு வந்திருக்காங்க அதே மாதிரி ஜுவல்லரிஸ் கிட்ஸுக்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இது வந்து இப்போ கண்டினியூஸா க்ளாம் எக்ஸிபிஷன் டென்த் இயரா வந்து நடத்திட்டு இருக்காங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வந்து நான் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்கிறேன் சோ எல்லாருமே இந்த டைம்ல இந்த த்ரீ டேஸ் இருக்கிறப்போ யூ ஹாவ் நல்லா ஃபேஷனபுளாவும் இருக்கு அஃபோர்டபுளாவும் இருக்கு ஸோ இது வந்து என்ட்ரியும் ஃப்ரீயா இருக்கிறதுனால எல்லாரும் வந்து பார்த்தாங்கன்னா எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் இப்போ தீபாவளியும் வரப்போகுது எல்லா ஃபெஸ்டிவல் சீசன் வரதுனால இது ஒரு நல்ல ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும் ஸோ எல்லாருக்கும் வந்து ரொம்ப தேங்க்ஸ்ங்க தேங்க் யூ ஆ குட் மார்னிங் எவ்ரி ஒன் என் பேர் ஜெயலக்ஷ்மிங்க அண்ட் தேரக்ட்ரா ஃபாரன் சார்டிங் மிஷின்ஸ் சின்னவெனபட்டி கோயம்புத்தூர் இங்கே வந்திருக்கும் அனைத்து மகளிருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள் ஹீனா வந்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு அவங்க வந்து இந்த கோப்லாம் எக்ஸிபிஷனுக்காக அழைச்சிருந்தாங்க வந்து ஐ எம் வெரி மச் சர்ப்ரைஸ் டு சி ஆல் தி மெட்டீரியல்ஸ் ரொம்பவே எல்லாமே அழகா இருக்கு ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸஸ் ரொம்ப ஃபேன்சியா ரொம்ப நல்லா இருக்கு அண்ட் மொரோவர் இது வந்து டென்த் இயர் அப்படிங்கிறது சொன்னாங்க மேடம் ரொம்பவே சந்தோஷம் இந்த டென்த் இயர் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா பண்ணிட்டு இருக்காங்க என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் அவங்க இன்னும் நிறைய இயர்ஸ்க்கு எடுத்துட்டு போகணுன்ட்டு இது எல்லா மக்களுக்கும் போய் ரீச் ஆகணும் இந்த மறுபடியும் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே நடக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் எல்லா மக்கள் வந்து இங்க வந்து துணிமணிகளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம் ஸோ தேங்க்யூ எவ்ரி ஒன் அண்ட் தேங்க்ஸ் ஹீனா ரொம்ப தேங்க்ஸ் கூப்பிட்டதுக்கு தேங்க்யூ ரெடி வணக்கம் என் ராகுல் இவங்க பேர் ஹீனா இங்க ஷாப்பிங் நடைபெறுவது ரெசிடென்சி ஹோட்டல் என்ட்ரி ஃப்ரீ தான் ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே ஆகஸ்ட் முப்பது முப்பத்தி ஒன்னு செப்டம்பர் ஒன்னாம் தேதி குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு லேடிஸ் ஹோம் பர்னிஷிங் இருக்கு ஜென்ஸுக்கு இருக்கு அப்புறம் வந்து கிட்ஸ் சம்பந்தப்பட்ட பல ஐட்டம்ஸ் இருக்கு ஜுவல்லரி இருக்கு குளோதிங் இருக்கு பல ஸ்டேட்ல இருந்து வந்து கலந்துருக்காங்க எல்லாருமே வந்து பாருங்க ஃப்ரைடே சாட்டர்டே சண்டே என்ட்ரி ஃப்ரீ தான் ரெசிடென்சி ஹோட்டல் அவனாசி ரோடு நன்றி